இப்போ சொல்லிக் கொடுக்குற டெக்னிக்ஸ் அவ்வளவுமே என்னதுதான், மார்ஷியல் ஆர்ட்ஸ் படித்தவங்களுக்கு உள்ளது கிடையாது. நீங்க எல்லாம் இப்போ கராட்டே படிச்சிருக்கீங்க அப்படிதானே? எந்த ஒரு தற்காப்பு கலையும் படித்தவங்களுக்கு உள்ளது கிடையாது. படித்தவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ டக்குன்னு அதுல இருந்து ஒரு ஆள் எந்திரிச்சு வா, கையை பிடிச்சிட்டான் உடைப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. சரியா? இது வந்து யார் பண்றது? தற்காப்பு கலை படிச்சவங்க. இப்போ நம்ம பண்ண போறது என்னது? எதுவுமே படிக்காதவங்க, காமனான கேர்ள்ஸ். முதல்ல கேர்ள்ஸை வச்சுக்கோ. பாய்ஸுக்கு நம்ம நிறைய பண்ணலாம் பாய்ஸ். ஸோ பாய்ஸும் கேர்ள்ஸுக்கும் தான் முக்கியமாக யாருக்கு? கேர்ள்ஸுக்கு. சரி, இது எதுவும் பண்ண முடியாது அப்படிதானே? இதில் எதுலையும் எஸ்கேப் ஆக முடியாததுனால என்ன பண்ணலான்னா டெக்னிக்கை நல்லா கவனிச்சுக்கோ. ஒருத்தன் வந்து பிடிச்சிட்டான் கையை, முதல்ல என்ன பண்ணக்கூடாது? என்ன பண்ணக்கூடாது? பதட்டம் அடையக்கூடாது, பேனிக் ஆகக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்? அப்படியே நிற்கணும். இப்படி ஸ்ட்ரைட் ஆகுற கையை ஸ்ட்ரைட் ஆக்கிட்டு இப்படியெல்லாம் இழுக்க கூடாதுன்னா, இங்கே பாரு, இந்த டெக்னிக் பண்ணும்போது இப்படி இழுக்கக்கூடாது, இப்படி இழுக்கக்கூடாது, இங்கெல்லாம் தள்ளக்கூடாது. கை முதல்ல ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். என்ன மட்டும்தான் இது ஒர்க் அவுட் ஆகும். கை ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், கையை மேலே வைக்கணும், தென் இப்படி திருக்கணும். சரியா? திருக்கிட்டு ஒரு கிக் அண்ட் ரன். புரிஞ்சா? இவ்வளவுதான். கை இங்க பாரு, இவங்க ஒரு மிஸ்டேக் பண்றாங்க. இங்க வா, பிடி. பிடிச்ச உடனே இவன் எங்க பிடிக்கிறான்னு பாத்துக்கோ. இங்க வைக்கிறா கைய. எங்க வைக்கிறா? No use. இங்க கை வைக்கிறதுனால நோ யூஸ். உன்னால திருக்கி அந்த அங்க கொண்டு போக முடியுமா அந்த கையை? அவளுக்கு கையை அவளே தடை பண்றா. இங்க பாரு, திருக்கிற இடத்த அவளே தடை பண்றா. எங்க வைக்கணும் நீங்க கை? இங்க வைக்கணும். அந்த கையை எப்படி பொத்தணும்? பொத்திட்டு இப்ப திருக்கு, திருக்கி கிக் அண்ட் ரன். அவ்வளவுதான். One two three run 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 run. Okay. இப்போ நீங்க பண்ண வேண்டியது நல்லா பார்த்துக்கோ. தூக்கு.
அவ்வளோதான். அவன் விட்டுட்டான்ல, இவ்வளோதான். நீங்கள் ரன். இப்படி தூக்கும்போது புரிஞ்சுதா? ஒரே அடியில் கால் நீங்கள் உதறது படாது, நீ தூக்கு பயிராது. One two three four எங்கே அடிக்கணும்? One two three four இங்கே தான் உதறிட்டே இருக்கணும். சரியா? தென் எங்கெல்லாம் அடிக்கணும் நீங்கள்? One then two three. இந்த காலை போட்டு என்ன பண்ணிட்டே இருக்கணும்? புரிஞ்சுதா? ஆ, அடிச்சு இங்கேயும் அடிக்கணும். எங்க? ஹெட்டு டூ த்ரீ. இவன் ஒரே அடியில விட்டான் பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஒரே அடியில விட்டுருவாங்க. உங்க கால் கரெக்டாக அங்கே போகணும். அப்படி நீங்க பதறதை என்ன பண்ணணும்? இப்படி அடிச்சுட்டே இருக்கணும். தென் டூ, அவ்வளோதான். சரியா? சேம் ஃப்ரண்டில் வந்து பிடிக்கிறது. ஃப்ரண்டில் வந்து என்ன பண்ணுவாங்க? டைட்டாக பிடிப்பாங்க. ஒண்ணுமே நீங்க என்ன பண்ண கூடாது, பதற கூடாது. நீங்க பண்ண வேண்டியது என்னது? இந்த கை இருக்குல்ல, இந்த விரல், இது கண்ணில். சரியா? பார்த்தா ஒன், கொஞ்சம் இங்க வா. ஒன் then two. இந்த கண்ணுக்குள்ளேயும் இந்த இடம் அமுத்தும் போது என்ன பண்ணுவான்? ரிலீஸ் பண்ணுவான். One two. இந்த கை என்ன பண்ணணும்? ஸ்ட்ரெச் பண்ணணும். முதல்ல லூஸ் ஆகக்கூடாது. ஸ்ட்ரெச் பண்ணிட்டு என்ன பண்ணலாம்? கழுத்துல புஷ் பண்ணிட்டு ரன். புரிஞ்சா? இது பண்ணும்போது கை வந்து என்ன ஆகக்கூடாது? லூஸ் ஆகக்கூடாது. இப்படி பண்ணா போக மாட்டான். எப்படி பண்ணணும்? இந்த கையை இந்த மாதிரி இந்த விரலை இங்க பார்த்தோம், இந்த விரல எல்லாம் இங்க பார்த்தோம், என்ன பண்ணணும்? ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இந்த இடத்துல அவ்வளவுதான். புரிஞ்சா? இப்போ நம்ம எப்படி நடந்துட்டு இருப்போம், டக்குன்னு வந்து இப்படி சும்மா இப்படி தோல்ல கை போடுவாங்க. உடனே என்ன பண்ணணும்னா, இந்த கை இருக்குல்ல, நல்லா பார்த்துக்கோ, இந்த கையை இந்த இடத்துல பிடிக்கணும். இந்த ஷோல்டர் இந்த பக்கத்துல என்ன பண்ணணும்? பிடிச்சு நம்ம உடம்போட சேர்க்கணும். அந்த ஆளை சேர்த்துட்டு என்ன பண்ணணும்? இந்த கையை பிடிக்கணும். பிடிச்சிட்டு என்ன பண்ணணும்? அப்படியே நீங்க பின்னாடி வரணும். எப்படி வரணும்? பின்னாடி வரணும். பின்னாடி வந்து இந்த கை இப்படி வரும். சரியா? இந்த கை எப்படி வரும்? இப்படி வரும்.
ஈஸி. ஆனால் வந்து தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, சும்மா என்ன பண்ணுவாங்க, இப்படி போடும்போது இப்படி இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸ்டே. அதான் முதல்ல என்ன சொன்னேன், நீங்கள் பதட்டம் அடையவோ பேனிக்காவோ ஒன்றும் செய்யக்கூடாது. அப்படியே நின்றுட்டு யோசிக்கணும். இப்போ எப்படி எஸ்கேப் ஆகலாம், அப்படியே பிடிச்ச உடனே ஸ்ட்ரக் யோசிக்கணும். கை ஷோல்டர், இந்த கை கேட்ச், காலை அப்படி போட்டு வெளியில போய். இப்போ நார்மலாக நம்ம கழுத்தை செவரோட சேர்த்து பிடிக்கிறதுக்கு ஒன்று பண்ணணும், அப்படிதானே? இப்போ நார்மலாக இங்கே நம்ம சும்மா நிற்கிற இடத்துல கழுத்தை வந்து பிடிச்சா என்ன பண்ணலாம்னு பார்த்துக்கோ. நல்லா இறுக்கி பிடிச்சிருக்கிறான், என்ன பண்ணலாம்? ஒன், ரொம்ப சிம்பிள். ஒன், இங்கெல்லாம் பண்ணலாமா? இந்த இங்க பாரு, இந்த ஒரு சுத்தோட நீங்க நிக்கிறீங்க. எந்த சுத்தோட நிக்கிறீங்க? ரிலீஸ் ஆகாது. பிடிச்சிட்டான். ஸோ அப்படி பிடிக்கும்போது அவங்க பிடிச்ச இடத்துக்கு அந்த அதே கைக்கு மேலதான் ஒரு கை வைக்கணும். ஒன், அடுத்த கை கொஞ்சம் கீழே, ரெண்டையும் பிடிச்சிட்டு ஒன் டூ த்ரீ. த்ரீல தான் என்ன ஆகும், ரிலீஸ் ஆகும். நீங்க ஒத்த சுத்தம்னா இங்க பாரு எப்படி நிக்கணும்னு பாத்துக்கோ. ஒரே சுத்தம்னா எப்படி நிக்கணும்னு பாத்துக்கோ. அதையும் சொல்லி தரேன். நீங்க பண்றது ஒன் டூ இப்படி நிக்கிறீங்க. போ, அது அவனும் கூட வருவான். நல்லா கவனிச்சுக்கோ எத்தனை ஸ்டெப்னு சொல்லி பாத்து. ஒன் டூ, கை எங்கெல்லாம் இருக்குன்னு பாரு. அவன் பிடிச்சிருக்க முடிய பிடிச்சிருக்க இடத்துல ஒரு கை, அதுக்கு கீழே இன்னொரு கை. கால் போறது பாரு ஃபர்ஸ்ட். அவனுக்கு வெளியில போறதுக்கு எந்த கால், இந்த காலை போடக்கூடாது. நமக்கு அவனை உடம்போட சேர்ந்துருக்கிற கால் யாதுன்னு பார்க்கணும். One two three four. உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆப் இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியுமா? தெரியுமா?
காவல் உதவிங்கிற ஒரு ஆப் இருக்கு.
ஆப் இருக்கு. சரி தெரிஞ்சுக்கோ. வீட்டில் போய் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணி வைங்க. உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க தங்கச்சி யாரெல்லாம் ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி கொடுங்க. வெளியில போறவங்க, ட்ரெயின்ல போறவங்க, ஆட்டோல போறவங்க, தனியா வேலைக்கு போறவங்க, இவங்க எல்லாருக்கும் என்ன பண்ணி கொடுங்க, ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுங்க.
காவல் உதவிங்கிற.
அது எப்படி இன்ஸ்டால் பண்றதுங்கிறது வீடியோ இருக்கு. அது யாருக்கு ஆப்? பிரைவேட் ஆப் கிடையாது, போலீஸுக்கு ஆப்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் போலீஸுடைய ஆப், அதை இன்ஸ்டால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி உள்ள என்ன நம்பர் கொடுத்து வைக்கலாம்? உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நம்பர் கொடுக்கலாம். அதாவது சும்மா தூங்கிட்டு இருக்கவங்கள நம்பர் கொடுக்கக்கூடாது. உங்கள் சித்தப்பாக்கு நம்பர் கொடுக்கலாம், உங்கள் அப்பாக்கு நம்பர் கொடுக்கலாம், யாரோ ஒருத்தருக்கு உள்ளது. ஆனால் ஆக்டிவாக ஒரு மெசேஜ் வந்தால் டக்குன்னு பார்ப்பாங்க, அவங்களுக்கு நம்பரை கொடுக்கணும். எதுக்குன்னா இந்த மாதிரியான பிரச்சனை வரும்போது நீங்கள் இப்போ ஓடுறீங்க, அப்படி தானே? தள்ளிட்டு ஓடுறீங்க. ஓடும்போது எல்லாரும் கையிலையும் இப்போ ஸ்மார்ட் ஃபோன் ஆல்ரெடி வெளில போகும்போது தந்து தான் விடுறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? ஆப் எடுத்து ஜஸ்ட் ஒரு பட்டனை மட்டும் அமுத்துனா போதும். இந்த மெசேஜ் வித் லொக்கேஷன் யாருக்கெல்லாம் போகும்? போலீஸுக்கு போகும். அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே கொடுத்து வைக்கக்கூடிய ஒரு நம்பர், அந்த நம்பர்ல இருக்கிறவங்களுக்கு வித் லொக்கேஷன் எப்படி போகும்? வித் லொக்கேஷனும் நீங்க எங்க இருக்கிறீங்கிற, நீங்க ஆபத்துல இருக்கிறீங்கிற மெசேஜும் யாருக்கு போகும்? அந்த ஆளுக்கு போகும். பிளஸ் யாருக்கு போகும்? போலீஸுக்கு போகும். உடனே போலீஸ் வந்து ஸ்பாட்டுக்கு வரும். உங்க அக்கா காலேஜுக்கு போறவங்க, வேலைக்கு போற எல்லாருக்கும் என்ன பண்ணுங்க, ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனா எக்காரணம் கொண்டும் தேவையில்லாம ப்ரெஸ் பண்ணக்கூடாது பட்டனை. உடனே என்ன ஆகும்? காவல்துறை உங்கள் நண்பன் உங்க வீட்டுக்குள்ள வந்து நிற்பாங்க.